Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வாஸ்து மனையடி யோக பலன் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதல் சிறப்பு முற்றும் சிறப்பு என்று கூறுவார்கள். வீட்டு மனை ஃப்ளாட் போடுபவர்களே ஈசானிய சுற்றில் ஃப்ளாட் அமையுமாறு போட்டால் மனையும் உடனே விற்பனையாகும். வீட்டு மனை வாங்குபவர்களுக்கு உடனே வீடு கட்டும் யோகமும் பெறுவார்கள். ஃப்ளாட்டை அக்னி சுற்றில் அமைத்துவிட்டால் மனை விற்பனையிலும் தாமதமாகும். மனை வாங்குபவர்களும் வீடு கட்ட மிகவும் சிரமப்படுவார்கள். அதனால் ஃப்ளாட் போடுபவர்களே உங்களுக்கு அருகில் உள்ள வாஸ்து மனையடி அறிந்த ஜோதிடரின் ஆலோசனைப்படி ஈசானிய சுற்றில் ஃப்ளாட் அமையுமாறு அமைத்தால் முதல் சிறப்பு முற்றும் சிறப்பாக அமையும். மனையடி சாஸ்திரம் பற்றிய பயனுள்ள 6 அடி முதல் 100 அடிகள் வரை யோகம் தரும் மனையடி கணக்குகளை நீங்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் எளிமையாக உள்ளது. அறைகளின் நீளம் அதிகமாகவும் அகலம் குறைவாகவும் அமைக்க வேண்டும். அதில் யோகம் தரும் சில நீள அகல முறைகள்: 6 அடி அகலம் 8 அடி நீளமும், 8 அடி அகலம் 10 அடி நீளமும், 10 அடி அகலம் 16 அடி நீளமும், 16 அடி அகலம் 21 அடி நீளமும், 21 அடி அகலம் 30 அடி நீளமும், 30 அடி அகலம் 37 அடி நீளமும், 37 அடி அகலம் 50 அடி நீளமும், 39 அடி அகலம் 59 அடி நீளமும், 42 அடி அகலம் 59 அடி நீளமும், 50 அடி அகலம் 73 அடி நீளமும், 60 அடி அகலம் 80 அடி நீளமும் இருக்குமாறு சரியான அளவில் அறைகலன் அமைத்தால் மிகவும் யோகம் தரும். இந்த அளவு தவிர விதிமுறை 1 கூறிய மற்ற மனையடி அளவுகள் கொண்டும் அறைகள் அமைக்கலாம். அது சுமாரான பலன்களை தரும். 6 அடிக்கு குறைவாக கழிவறை குளியலறை மட்டும் அமைத்து கொள்ளலாம். மற்ற அறைகள் அமைக்கக்கூடாது. கட்டிடத்திற்கு காம்பவுண்ட் சுவருக்கும் இடைவெளி விடும்போது குறைந்தபட்சம் 3 அடியும் அதற்கு மேல் போகும்போது விதிமுறை 1 கூறியுள்ளபடி யோகம் தரும் அடிகளை பயன்படுத்தி கொள்ளவும். போர் அல்லது கிணறு வடக்கு ஈசான்யம் அல்லது கிழக்கு ஈசான்யத்தில் மட்டும்தான் அமைக்க வேண்டும். மற்ற திசைகள் ஆகாது. நாம் கட்டிடம் கட்டும் இடத்தில் 8 திசையில் எந்த பக்கத்தில் நீரோட்டம் இருந்தாலும் வடக்கு ஈசான்யம் அல்லது கிழக்கு ஈசான்யத்தில் போர் அல்லது கிணறு அமைக்கும் போது நீரோட்டம் பள்ளத்தை நோக்கி பாய ஆரம்பித்துவிடும். அதனால் கண்டிப்பாக வடக்கு ஈசான்யம் அல்லது கிழக்கு ஈசான்யத்தின் மட்டும் போர் அல்லது கிணறு அமைக்கும் எல்லா விதமான கட்டிடத்திற்கும் இது பொதுவானது. ஆனால் விவசாய நிலத்திற்கு இது பொருந்தாது. விவசாய நிலத்தில் போர் அல்லது கிணறு அமைக்கும் போது அருகில் உள்ள மனையடி சாஸ்திரம் வாஸ்து அறிந்தவர்கள் ஆலோசனைப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். கழிவறை படுக்கை அறையில் வாயு பக்கத்தில் அமைத்து கொள்ள வேண்டும். அதன் கழிவு தொட்டி மொத்த கட்டிடத்தின் வாயு பகுதியில் மட்டுமே அமைக்க வேண்டும். மற்ற திசைகள் ஆகாது. கழிவு தொட்டிக்கு மேலேயும் கழிவறை அமைத்து கொள்ளலாம். எந்த திசை தலவாசல் வீடாக இருந்தாலும் சமையலறை மொத்த வீட்டின் அக்னி பக்கத்தில் மட்டும் அமைக்க வேண்டும். மற்ற திசைகள் ஆகாது. சமையல் செய்பவர் கிழக்கு பார்த்து நின்று சமையல் செய்யுமாறு சமையல் மேடை அமைத்து கொள்ளவும். மற்ற திசைகள் பார்த்து நின்று சமையல் செய்யக்கூடாது. மாடிப்படிகள் மேற்கு பக்கம் அல்லது தெற்கு பக்கம் அல்லது கன்னிப்பாகத்தில் மட்டுமே அமைக்க வேண்டும். மற்ற திசைகளில் அமைக்கக்கூடாது. படியில் ஏறும் பொழுது மேற்கு பார்த்து அல்லது தெற்கு பார்த்து ஏறும் வண்ணம் முதல் படியை அமைத்து கொள்ள வேண்டும். எந்த திசை தலவாசல் கொண்ட வீடாக இருந்தாலும் ஈசானிய அறை பெரிய சன்னல்கள் பயன்படுத்தி கட்ட வேண்டும். அந்த அறையில் கனம் கொண்டு பொருட்கள் வைத்து அடைத்து வைக்கக்கூடாது. படுக்கை அறையாகவும் பயன்படுத்தக்கூடாது. குழந்தைகள் பெரியவர்கள் படுக்கும் அறையாக பயன்படுத்தலாம். நல்ல கல்வி வளம் பெருகும். அந்த அறை கோவிலை போல் எப்பவும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த அறையில் கிழக்கு பார்த்து சாமி படங்கள் வைத்து பூஜை அறையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். படுக்கை அறை மேற்கு பாகம் அல்லது தெற்கு பாகத்தில் மட்டும் அமைக்க வேண்டும். சிறிய வீடு என்றால் கன்னிப்பாகம் அல்லது வாயு பாகத்தில் அமைத்து கொள்ளலாம். தெற்கு அல்லது மேற்கு மட்டுமே தலை வைத்து படுக்கும் வண்ணம் படுக்கையை அமைத்து கொள்ள வேண்டும். பல மாடிகள் கட்ட வேண்டும் என்றால் கீழ்த்தளத்தில் உயர்த்ததை விட மேல்தள உயரம் குறைந்தபட்சம் ஒரு அடியாவது குறைவாக உள்ளவாறு அமைக்க வேண்டும். தண்ணீர் தொட்டி தரையில் அல்லது தரைக்கு கீழ் அமைக்க வேண்டும் என்றால் வடக்கு பாகம், ஈசான்ய பாகம், கிழக்கு பாகம் ஆகியவற்றில் மட்டுமே அமைக்க வேண்டும். மற்ற பாகங்களில் அமைக்கக்கூடாது. வீட்டின் மேல் அமைக்க வேண்டும் என்றால் மேற்கு பாகம் அல்லது தெற்கு பாகத்தில் மட்டுமே அமைக்க வேண்டும். மற்ற பாகங்களில் அமைக்கக்கூடாது. கண்டிப்பாக கன்னி பாகத்தில் அமைக்கக்கூடாது. தலவாசல் அமைக்கும் அறை எந்த திசையில் தலவாசல் அமைந்தாலும் தலவாசல் அமைக்கும் அறையில் சரியாக நடுப்பாகத்தில் வாசல் நிலை அமையுமாறு அமைக்க வேண்டும். நிலைக்கு இருபுறமும் சன்னல்கள் கண்டிப்பாக அமைக்க வேண்டும். வீட்டின் உள்ளே உள்ள அறைகளில் வசதிக்கு தகுந்தவாறு வாசல் அமைத்து கொள்ளலாம். கதவு நிலை இல்லாமல் எந்த அறையும் அமைக்கக்கூடாது. வீட்டின் நிலை, சன்னல், கதவுகள் ஒரே ஜாதி மதத்தில் அமைத்து கொள்ளவும் மிகவும் யோகம் தரும். இரு ஜாதி மரங்களில் அமைத்து கொள்வதும் மிகவும் யோகம் தரும். கண்டிப்பாக இரு ஜாதி மரங்களுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. அது மிகப்பெரிய கெடுதல் செய்யும். கவனம் தேவை. வீட்டிற்கு எந்த பாகத்திலும் பொதுச்சுவர் வரக்கூடாது. காம்பவுண்ட் சுவராக இருந்தால் தெற்கு அல்லது மேற்கு பாகத்தில் மட்டும் பொதுச்சுவர் வரலாம். கண்டிப்பாக வடக்கு அல்லது கிழக்கு பாகத்தில் பொதுச்சுவர் அமைக்கக்கூடாது. தெற்கூடம் வியாபார இடங்களுக்கு இந்த விதிமுறை பொருந்தாது. வியாபார ஸ்தலம் தொழிற்கூடத்தில் தலவாசல் மேற்கு அல்லது தெற்கு பார்த்து அமைத்தால் மிகவும் யோகம் தரும். மற்ற திசைகள் சுமாரான யோகம் தரும். வீடு என்றால் வடக்கு அல்லது தெற்கு பார்த்து தலவாசல் அமைத்தால் மிகவும் யோகம் தரும். கிழக்கு பார்த்து தலவாசல் அமைத்தால் சுமாரான யோகம் தரும். மேற்கு பார்த்து வீடுகளுக்கு தலவாசல் அமைக்கக்கூடாது. கிழக்கு பார்த்த கோவிலும் மேற்கு பார்த்த அன்னதான கூடமும் வடக்கு பார்த்த போது சத்திரங்களுக்கு, மேற்கு தெற்கு பார்த்த வியாபார தொழில் கூடங்களுக்கு, வடக்கு தெற்கு பார்த்த வீடுகளுக்கும் அமைத்துக் கொள்வது மிகவும் யோகம் தரும். வீடு, வியாபார ஸ்தலம், தொழிற்கூடம் இவை அனைத்திலும் எல்லா பாகத்து அறையிலும் பூஜை அறைகள் அமைத்து கொள்ளலாம். சுவாமிகள் படம் கிழக்கு பார்த்து அமைக்க வேண்டும். சுவாமியின் படத்திற்கு இடது பாகத்தில் விளக்கு வைக்கக்கூடாது. இருந்தாலும் வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் தெற்கூடமாக இருந்தாலும் மாலை 5:45க்கு மேல் சுத்தமாக பசுனை தீபம் ஏற்றி 45 நிமிடங்கள் பாதுகாப்பாக தீபம் எரியும் வண்ணம் தினசரி வழிபட மகாலட்சுமி யோகம் அமையும். எந்த கட்டிடமாக இருந்தாலும் புதுமனை புகும்போது கண்டிப்பாக கணபதி ஹோமம் செய்ய வேண்டும். பின்பு அதே மாதத்தில் ஆண்டுக்கொரு முறை கணபதி யோகம் செய்து வர பலவித யோகங்களை பெறலாம். புதிய வீடு கட்டுபவர்கள் நாம் சொன்ன முறைப்படி செய்தால் 100% வாஸ்து பலமுள்ள வீட்டை அமைத்து கொள்வதும், பழைய வீட்டில் உள்ளவர்கள் இதில் உள்ளபடி மாற்றம் செய்து கொள்ளவும். அரைக்கூடம், ரேலி ஆகியவற்றிற்கு ஏற்ற அளவுகள் 6, 8, 10, 11, 16, 17, 20, 21, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 35, 36, 37, 39, 41, 42, 45, 52, 56, 60, 63, 64, 66, 68, 70, 71, 72, 73, 74, 77, 79, 80, 84, 85, 87, 88, 89, 91, 92, 95, 97, 99, 100, 101, 102, 106, 107, 108, 109, 110, 111, 112, 113, 115, 116, 117, 119. இந்த அளவுகள் நன்மையையும் சுபிட்சத்தையும் தருவன ஆகும். மற்ற அளவுகள் தீய பலன்களை தரும். வீடுகளுக்கு தாழ்வாரம் 5 அடி 6 அங்குலத்திற்கு மேல் தான் அமைய வேண்டும். வீடுகளில் அமைக்கும் கூடம் அறைகளுக்கு 10, 16, 22, 29 அடி அகலமும் அதற்கு சமமான நீளமும் வைக்க வேண்டும். இப்போது அறை, ரேலி, கூடம் ஆகியவற்றிற்கான அளவு முறைகளில் பற்பலன்களை விரிவாக காண்போம். 6 அடி இறைவனின் அருள் சேரும், குலதெய்வ வழிபாடு சிறப்பாகும், பொன் பொருள் யோகம் உண்டாகும். 7 அடி வறுமை தாண்டவமாடும், நோய் வரும், வரவுக்கு மேல் செலவு வரும், கடன் மிகும். 8 அடி செல்வம் கொளிக்கும், தெய்வ பார்வை கிட்டும், இன்பம் வந்து சேரும், பதவி கிடைக்கும், பிறரை அதிகாரம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். 9 அடி தோல்விகள் தொடர்கதை ஆகும், துன்பம் வரும், துணைவரோடு பிணக்கும் ஏற்படும். 10 அடி அறுசுவை உணவு உண்ணலாம், ஆடம்பரமாக ஆடை அணியலாம், எதிர்பாரா பொருள் வரவு உண்டாகும். 11 அடி எந்த காரியமும் துணிந்து செய்யலாம், வெற்றி பெறலாம், செழிப்பான வாழ்வு பெறலாம். 12 அடி எதிர்பாராத துர்மரணங்கள் உண்டாகும், எந்த காரியமுமே வெற்றி பெறாது, தகுதி இருந்தாலும் வேலை கிடைக்காது, ஏழ்மையின் எல்லையை காண நேரும், புதிரர் இழப்பு உண்டாகும். 13 அடி தோல்விக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாது, விதம் விதமான துயரங்கள் வந்து தாக்கும், நோய் நட்பு கொள்ளும், வருவாய் காணாமல் போகும். 14 அடி கவலை தொடர்ந்து முகாமிடும், அந்நியரால் இடைஞ்சல் ஏற்படும், எந்த நேரமும் ஆபத்து வரும், ஏக்கம் வரும், தூக்கம் வராது. 15 அடி வறுமை சூழ்ந்து கொள்ளும், இல்லாமை இருக்கும், எதிரிகளின் துன்பம் துயரம் ஏற்படும், மனை வருத்தம் மிகும். 16 அடி மகிழ்ச்சி கூத்தாடும், பொருள் மலை போல் பெருகும், புகழ் தேடி ஓடி வரும், செல்வம் சேரும். 17 அடி வெற்றி மீது வெற்றி வந்து சேரும், போட்டியாளர் வந்து பணிவர், எடுக்கும் காரியம் தானாக ஜெயமாகும், தொழில் சிறப்பாக நடக்கும். 18 அடி திருடர்களால் மற்றவர்களாலும் பொன் பொருளுக்கு ஆபத்து நேரிடும், செலவு கட்டுப்படுத்த முடியாமல் போகும், வீடு இடிய நேரிடும், மனவேதனை தரும். 19 அடி இல்லாமை இருந்து கொண்டே இருக்கும், புத்திரர்களால் கவலை உண்டாகும், நம்முடன் துணையாக கவலையும் சோகமும் குடியேறும். 20 அடி தொழில் தடையின்றி நடக்கும், லாபம் குறைவின்றி கிடக்கும், வருமானம் பெருகி சொகுசான வாழ்வு கிடைக்கும்.
21 அடி. எங்கெங்கு காணினும் வெற்றியாகவே இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், பார்த்ததெல்லாம் பொருளாகும், மகிழ்ச்சி கூத்தாடும். 22 அடி. எவரும் குறை சொல்ல முடியாது, வாழ்வு அமையும், பழிகள் விலகும், எதிரிகள்தான் இழவு பெறுவர், சுயகௌரவம் பெருகும், எவராலும் பணிய வேண்டி இருக்காது. 23 அடி. உயர முயற்சித்தால் முடியாது, உறவினர் பகை கொள்வர், நிம்மதியை தேடினாலும் கிடைக்காது, துன்பமும் துயரமும் சொத்தாக விளங்கும். 24 அடி. சேமிப்பு காலியாகும், கவலை தரும், நோய் தரும், முயற்சிக்கேற்ற வெற்றியும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்காது, எந்த காரியமும் பாதியிலேயே நிற்கும். 25 அடி. இல்லறம் நல்லறம் ஆகாது, துணைவரால் துன்பம் நேரிடும், அவமானமும் நேரிடும், பிரிவு தரும். 26 அடி. பொன்மகள் தேடி வருவாள், பொருள் செழிக்கும், யோகம் பெருகும், வாழ்வில் இன்பமே காண நேரிடும். 27 அடி. தகுதிக்கேற்ற பதவி கிடைக்கும், பதவி உயர்வும் உண்டாகும், நல்ல மனிதர்களின் தொடர்பும் உதவியும் கிடைக்கும், பெயரும் புகழும் சிறப்பாக இருக்கும். 28 அடி. இதுவரை இருந்த வேதனைகள் கதிரவனை கண்ட பனி போல் விலகும், வெற்றி கிட்ட ஆரம்பிக்கும், தோல்விக்கு மூடு விழா நடக்கும், எவரும் நட்பு கொண்டாடுவர், தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 29 அடி. கால்நடை விவசாயம் விருத்தியாகும், உயர்வான அந்தஸ்து கிடைக்கும், வாழ்க்கை வளரும் பெறும். 30 அடி. அஷ்டலட்சுமிகள் கடாட்சம் கிடைக்கும், சந்தானம் பெருகும், பூர்வீக சொத்து கிடைக்கும், யோகம் நிரந்தரம் ஆகும். 31 அடி. யோகம் கிடைக்கும், நல்வர்களே நண்பர்கள் ஆவர், உயர்வான நிலை அடையலாம், மிகுந்த புகழ் கிடைக்கும். 32 அடி. எவரையும் வசப்படுத்தும் ஆற்றல் உண்டாகும், பொது நலச் சேவையில் புகழ் கிடைக்கும், இதுவரை இழந்தவைகள் இனிமேல் பெறலாம். 33 அடி. எல்லோரிடமும் அன்பு பிறக்கும், வருவாய் அதிகரிக்கும், செல்வம் செல்வாக்கு பெருகும். 34 அடி. தீய பலனே நடக்கும், மேலான காரியங்களில் ஈடுபட நேரிடும், அதனால் பிரச்சனையாகி அவமானம் அடைய நேரிடும், ஊரை விட்டு ஓட நேரிடும், முன்னோர் சேர்த்து வைத்த பெயரும் செல்வமும் இழக்க நேரிடும். 35 அடி. செல்வ செழிப்பு உண்டாகும், தொழில் மேன்மை உண்டாகும், எல்லோரிடமும் பாராட்டு கிடைக்கும் வகையில் செயல்திறன் உண்டாகும். 36 அடி. உயர்வான பதவி கிடைக்கும், வீரதீர செயல்கள் செய்ய நேரிடும், அதில் புகழ் கிடைக்கும். 37 அடி. எந்த காரியமானாலும் வெற்றி கிடைக்கும், கால்நடை விருத்தியாகும், பண்ணை தொழில் மேன்மை பெறும். 38 அடி. இடையறாத இன்னல்கள் ஏற்படும், ஏழ்மை நிலை கொள்ளும், எந்த காரியமும் செய்ய இயலாது, எதிலும் தடங்கள் இழுமறி நிலைதான் ஏற்படும். 39 அடி. அமைதியான வாழ்வு அமையும். பொருள் நிலைக்கும். பொது இடத்தில் மரியாதை கிடைக்கும். நல்ல புத்திரர்கள் கிடைப்பர். 40 அடி. எதிர்ப்பு மிகும். இடைஞ்சல்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறாமல் போகும். எல்லா வேலையும் பாதியிலேயே நிற்கும். 41 அடி. தொழில் சிறப்பாக நடந்து பொன் பொருள் மிகும். கொடுக்கல் வாங்கல் நன்றாக நடக்கும். 42 அடி. சகல சுப போகமும் அனுபவிக்கலாம். இல்லாமலேயே இருக்காது. அன்பு நடமாடும். கலைக்கூடமாக குடும்பம் இருக்கும். வாழ்வில் சகலமும் கிடைக்கும். 43 அடி. தடை தடையின்றி கிடைக்கும். எதிலும் ஏமாற்றம் கிடைக்கும். ஒரு அடி உயர்ந்தால் பல அடி சருகும். 44 அடி. நோய்களுக்கு கொண்டாட்டம்தான். கண் பாதிப்பு நேரிடும். ஏக்கம்தான் மிஞ்சும். துன்பமும் துயரமும் போட்டி போடும். 45 அடி. மிகுந்த பொருள் கிடைக்கும். புகழ் பெருகும். நன்மைகள் கிடைக்கும். 46 அடி. முடிய போகிற காரியங்கள் முடியாமல் பெருகும். வறுமை குடிபுகும். எந்த பெரிய காரியமும் செய்ய முடியாது. வேதனை மிகும். 47 அடி. சேமித்த பொருள் செலவழிந்து போகும். வரவு நின்று போகம். கடன் சுமை ஏறும். கவலை தரும். கிரக பிரவேச காலத்தில் யோகம் செய்யும்போது மோகன கணபதியை அக்னியில் ஆகுதி செய்து வழிபட்டால் பெண் திருமணத்தடை விலகி சீக்கிரம் கைகூடும். கல்வி விருத்திக்கு ஜகக்ரீவ ஹோமம், சூனியங்கள் அகன்று நிம்மதி பெற ஆஞ்சநேயர் மூலமந்திர முறை, வீடு கட்ட கடன் ஒரு ஆண்டுகளுக்கு தீர அங்காரக மங்கள மந்திர ஹோகம், அரசாங்க நன்மை பணி உயர்வு பெற இந்திர பூஜை மந்திரம், குழந்தை பாக்கியம் உங்களுக்கே தடையாக இருந்தால் அஸ்வினி தேவர்களை நினைத்து ஹோமம், இன்னொரு வீடு யோகம் வர பூமிலாப வாஸ்து முறை ஹோமம், வீட்டுக்குள் குடிபுகுந்ததில் இருந்து ஐஸ்வர்யமும் பொருளும் சேர்ந்திட சௌபாக்கிய திரவிய லட்சுமி ஹோமம், தொழில் உயர்ந்து வர குபேர சிந்தாமண மந்திர ஹோமம் என்று இலகு முறையில் சேர்த்து செய்து விட்டால் பலன் விரைவாகவும் இரட்டிப்பாகவும் கிடைக்க காணலாம். 48 அடி. பகைவர்கள் துன்பத்தை உண்டாக்குவார்கள். தீ விபத்து நடக்கும். விபத்து தரும். வறுமை மிகும். 49 அடி. திருட்டு நடக்கும். அவமானங்களை எதிர்கொள்ள நேரிடும். அரசாங்க பகை தண்டனை உண்டாகும். 50 அடி. உற்றார் உறவினர்களின் தொல்லை தாங்க முடியாது. காரியங்கள் அப்படியே நிற்கும். 51 அடி. வழக்கு அடிதடி நிலைகள் ஏற்படும். துன்பம் தொல்லை நேரிடும். 52 அடி. விவசாயம் லாபம் தரும். மகசூல் சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். 53 அடி. தீய நடத்தையுடைய பெண்களின் தொடர்புகள் உண்டாகும். பெண்களால் அவமானமும் பிரச்சனையும் நேரிடும். 54 அடி. அரசாங்க தண்டனை கிடைக்கும். 55 அடி. சுற்றத்தாரின் பகைமை சண்டை உண்டாகும்.
கொடுமையான சம்பவங்கள் நடக்கும். 56 அடி 7 தலைமுறைக்கு நலம் விளையும். பெருமையும் புகழும் நிரந்தரமாகும். நன்மைகள் நடக்கும். 57 அடி புத்திர தோஷம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் மோதல் பிரிவு ஏற்படும். 58 அடி எதிர்பாராத செலவு இழப்பு ஏற்படும். துயரமும் துன்பமும் நிரந்தரம் ஆகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.